ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியன் சூப்பர் மார்க்கெட். அதாவது நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா கிராசரிஸும், தக்காளி, கொத்தமல்லி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதே மாதிரி நம்ம ஊர் காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். அந்த கடையோட பேர் பட்டேல் பிரதர்ஸ். அதாவது இந்த இந்தியன் சூப்பர் மார்க்கெட். வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கூட அக்காவும் இருக்காங்க. ஹாய் சொல்லு. நம்ம கூட ஜோஸ்னா அக்கா இருக்காங்க. ஜோஸ்னா அக்கா காஸ்டியூமை பாருங்க. வாங்க, பார்த்தீங்களா? கையப்படி. இதுதான் அந்த ஸ்டோர், பட்டேல் பிரதர்ஸ். வாங்க, உள்ளே என்னெல்லாம் கிடைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கையப்படி. ஓகே காய்ஸ், ஸ்டோருக்குள்ளே போக போகிறோம். என்னெல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓப்பன் கரோ. பார்த்தீங்களா? திறந்தடி சீசே. திறந்துட்டு இங்கே பார்த்தீங்களா, கொலு வச்சுருக்காங்க. இந்தியன் சூப்பர் மார்க்கெட்னால கொலு காட்டுறாங்க. பாருங்க, கொலு எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இந்தியா சூப்பர் மார்க்கெட்னால இந்தியா ரிலேட்டடாக கொலுலாம் வச்சுருக்காங்க. வாங்கலாம் வாங்கலான்னு. ஓகே, நவராத்திரி கொலு வச்சுருக்காங்க. ஓகே வாங்க. இங்கே பாருங்க காய்ஸ், பார்த்தீங்களா? நம்ம ஊர் வாழைப்பழம். ஒரு பழமும் இங்கே தான் இருக்குது, ரெண்டு பழமும் இங்கே தான் இருக்குது. So no confusion. இங்கே பாருங்க, நம்ம ஊர் வாழைப்பழம். இங்கே பாருங்க, ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள். இங்கே பாருங்க, லேஸ், நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள். எடுத்துக்கோ, ஒன்று எடு. இங்கே பாருங்க, நம்ம ஊர் மேகி. இங்கே பாருங்க, இதெல்லாம் இங்கே உள்ள ஆஃபர். என்ன ஆஃபர் போட்டிருக்காங்களோ அதை ஃப்ரண்டில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ஆஃபர் ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ். நம்ம ஊர் முறுக்கு, பார்லிஜி பிஸ்கட்டு. இங்கே பாருங்க, ரஸ்க்கு, ஃப்ரூட்டி, ஸ்நாக்ஸை பாருங்க. இஞ்சி பார்த்தீங்களா? ஜிஞ்சர் எவ்வளோ பெருசாக இருக்குது இஞ்சி. இங்கே பாருங்க, இளநியை பாட்டிலில் போட்டு விற்காங்க. இளநி கிடைக்கும், இருந்தாலும் இங்கே பாட்டிலில் வைப்பாங்க. இங்கே பாருங்க, இளநி.
இங்கே பார்த்தீங்களா இளநீ, தேங்காய், இங்கே பாருங்க வாழைக்காய் எல்லாமே கிடைக்கும் காய்ஸ். கையப்படி அப்பா கையப்படி. இங்கே பார்த்தீங்களா முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸு, இங்கே பாருங்க எல்லாமே பீட்ரூட்டு, மிளகா எல்லாமே கிடைக்கும் காய்ஸ். ஒன்ஸ் அகைன் இங்கே பாருங்க காய்ஸ், நம்ம ஊர் காய்கறி, வெண்டைக்காய், வெண்டைக்காய், குடமிளகா, சீன வரக்காய், காலிஃப்ளவர். கூட்டம் இன்னைக்கு சாட்டர்டேனால எல்லாம் லீவுனால. மாங்காய், இங்கே பாருங்க கத்திரிக்காய் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 கத்திரிக்காய் வகைகள் இருக்கிறது. ஓகே, அதான் இன்னைக்கு சாட்டர்டேங்கிறதுனால செம கூட்டமாக இருக்குது காய்ஸ். ஓகே ஓகே, நம்ம அப்படியே உள்ளே போவோம். இது ஃபுல்லாக vegetable fruits and fruit section. Okay, அப்பா கையை பொடி. இங்கே பார்த்தீங்கன்னா பரோட்டா, ரொட்டி எல்லாம் ரெடிமேடாக போட்டு வச்சுருக்காங்க. லட்டு, இது ஃபுல்லாக ஸ்வீட் செக்ஷன், ஃபுல்லாமே ஸ்வீட் செக்ஷன் தான். அது வேணுமா உனக்கு? அது என்னது? ஆ, சப்பாத்தியா? பாடுறா என் புள்ள பேசுது. சரி வச்சிரு, அங்கே வச்சிரு. ஆ அங்கே வச்சிரு. இங்கே பாருங்க கைஸ் ஸ்வீட்ஸ். அப்பா வாங்கி தரேன் என்னம்மா? ஆ அப்பா வாங்கி தரேன். ம் ஜூஸ் சரிங்களா? எல்லாமே ரெடிமேட். சரி வா வா வா. இங்கே பாருங்க நம்ம ஊர் வெங்காயம். வச்சுக்கோ வச்சுக்கோ. சரிங்களா? இது எல்லோ ஆனியன், இது ஒயிட் ஆனியன், இது ரெட் ஆனியன். ஆனியன் நிறைய டைப்பில் இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா நம்ம ஊர் கொத்தமல்லி. இங்கே பாருங்க கருவேப்பிலை. கருவேப்பிலை பாருங்கள், $1 இம்முட்டு போன கருவேப்பிலை 80 ரூபா, 83 ரூபா. பார்த்தீங்களா? வெத்தலை இங்கே பாருங்கள், வெத்தலை எல்லாம் கிடைக்கும். இது மா இலைன்னு நினைக்கிறேன். மா இலை.
இங்கே பாருங்கள் காய்ஸ், அது போக லைவ் கவுண்டர் இருக்குது. Bakery item, puffs, snacks, cake, cake, puffs. இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் வாங்கிட்டு. பாருங்க. இங்கே பாருங்க காய்ஸ், பாருங்க பிஸ்கட் பாக்கெட் அவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் இந்தியன் ஹோல்சேல் சூப்பர் மார்க்கெட். பாருங்க, ஒரு காஃபி ஐட்டம், நெஸ்கஃபே. இதெல்லாம் டீ காஃபி செக்ஷன். செர்லாக், சின்ன பிள்ளைங்களுக்கு செர்லாக்கு, எனிதிங் இந்தியாவில் கிடைக்கிற எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் பில்லிங் செக்ஷன். இங்கே பாருங்க guys, வத்தப்பொடி, நம்ம ஒரு சில்லி பவுடர், அதாவது வத்தப்பொடி $8. காய்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம ஊர் மீன், கருவாடு. இங்கே பாருங்கள் கருவாடு, மீனை பாருங்கள் காய்ஸ். இங்கே பாருங்கள், மீனை வெட்டி பீஸ் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எடு மாசி கருவாடு, மீன் எல்லாம் வச்சுருக்காங்க காய்ஸ். இங்கே பாருங்கள் காய்ஸ், வத்தல், வத்தல் பார்த்தீங்களா? வத்தல் ஃபுல்லாக மசாலா ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், மெது வடை, உளுந்த வடை போடணுன்னா இதை வாங்கி உளுந்த வடை போட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்கிறது. காய்ஸ் ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்தியாவில் கிடைக்கிற எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். ஓகே காய்ஸ், என் பையனோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன். Okay, bye.